அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இங்கிலீஷ்ல வந்து PREPOSITION கிராமர் பார்க்க போறோம். அதாவது நவுன் அப்படின்னா என்ன சொன்னேன்? நவுன்னா நவுன்னா பெயர் சொல்.
நவுனா பெயர்.
Very good. Noun, pronoun, அந்த பிரதி பெயர் சொல்ல வந்து அதுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை வந்து காட்டுறது தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன்ங்கிறது. ஓகேவா? ரெடி. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆன் பார்க்க போறோம். ஆன்ங்கிறது என்ன சார் அப்படின்னா, இது என்னது? பால். ஓகேவா? இது என்னது? கார். Very good. அதாவது இதுவும் ஒரு நவுன் தான், இதுவும் ஒரு நவுன், அப்படிதானே? ரெண்டு நவுனுக்கும் இடையில உள்ள சொல்ல போறதுதான் என்ன? ப்ரிப்போசிஷன்ங்கிற சொல்றோம். ரைட். அதாவது the ball is on the car. ஓகேவா? எப்படி சொல்லணும்? ஆன் எப்படி சொல்லணும்? The ball is on the car. On. ஓகேவா? அடுத்து நம்ம ப்ரிப்போசிஷன்ல பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இன். எதை பார்க்க போறோம்? இன். இப்போ வந்து இது என்னது? ஹவுஸ். இது பால். ஓகேவா? இப்போ உள்ள இருக்கு, அப்படிதானே? அப்ப the ball is in the house. எப்படி சொல்லணும்? Very good, very good. ஓகேவா? ஓகே. இப்ப அண்டர் பார்க்க போறோம். அதாவது the dog is under the chair. எப்படி சொல்லணும்? The dog is under the chair. ஓகேவா? குட். இப்போ PREPOSITION அடுத்து வந்து பார்க்க போறது பிட்வீன். பிட்வீன் வந்து எப்படி சார் பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது the dog is between the two houses. எப்படி பயன்படுத்தணும் சொல்லுங்க பாப்போம்.
Is between the two houses.
Very good. House. இது என்னது? ஓகேவா? ஓகே. இப்போ வந்து இன் ஃப்ரண்ட் ஆஃப் பார்க்க போறோம். அதாவது முன்னாடி இருக்கிறது. ஓகேவா?
Okay, sir.
The dog is in front of house.
In front of house.
அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு முன்னாடி நாய் இருக்குன்னு அர்த்தம், அப்படிதானே? The dog is in front of house. ஓகேவா?
Okay, sir.
Good. இப்ப பார்க்க போறது பிஹைண்ட். எப்படி பார்க்க போறோம்?
Behind.
Behind. அதாவது இது என்னது? இது என்னது? கார், அப்படிதானே?
Answer.
Very good. இப்ப எப்படி பிஹைண்ட் எப்படி பயன்படுத்த போறோம் அப்படின்னா, கவனிச்சுக்கோ. The car is behind the house. எப்படி சொன்னா?
Is behind the house.
Behind என்ன அர்த்தம்? பின்புறம் அப்படின்னு அர்த்தம்.
Behind.
ஓகேவா? Very good, very good.